நேரு, இந்திரா காந்திக்கு பிறகு டெல்லியில் பதினொன்றாவது முறையாக சுதந்திர தின உரையாற்றும் பிரதமர் மோடி. சமீபத்திய மக்களவைத் தேர்தலில் பாஜக கூட்டணி வெற்றி பெற்றதனை அடுத்து பிரதமர் narendra modi தொடர்ந்து மூன்றாவது முறையாக பிரதமராகி உள்ளார். இதன் மூலம் முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் நேருவின் சாதனையை அவர் சமன் செய்துள்ளார். மோடி தற்போது நேரு மற்றும் அவரது மகள் இந்திரா காந்திக்கு பிறகு செங்கோட்டை கொத்தளத்தில் இருந்து பதினொன்றாவது முறையாக சுதந்திர தின உரையாற்றும் பிரதமர் என்ற பெருமையை வரும் பதினைந்தாம் தேதி பெறவுள்ளார். முன்னாள் பிரதமர் நேரு பதினேழு முறை சுதந்திர தின உரையாற்றியுள்ளார். இந்திரா காந்தி ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறு ஜனவரி முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழு மார்ச் வரையிலும், பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது ஜனவரி முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்கு அக்டோபர் வரையிலும் பிரதமராக இருந்துள்ளார். இவர் பதினாறு முறை சுதந்திர தின உரையாற்றியுள்ளார். இதில் பதினோரு முறை தொடர்ச்சியாக உரையாற்றியுள்ளார். பிரதமர் மோடி கடந்த ஆண்டு பத்து முறை சுதந்திர தின உரையாற்றிய மன்மோகன் சிங்கின் சாதனையை சமன் செய்தார். பிரதமர் மோடியின் சுதந்திர தின முதல் உரையை கடந்த இரண்டாயிரத்து பதினான்கில் தொடங்கினார். அப்போது தூய்மை இந்தியா திட்டம், ஜன்தன் வங்கி கணக்கு போன்ற புதிய திட்டங்களை அறிவித்தார். அப்போது முதல் பல்வேறு முக்கிய அறிவிப்புகளை சுதந்திர தின உரையில் வெளியிட்டு வருகிறார். பிரதமர் மோடியின் சுதந்திர தின உரையில் சராசரி நேரம் எண்பத்தி இரண்டு நிமிடங்களாகும். இது மற்ற பிரதமர்களை காட்டிலும் அதிகம். முன்னாள் பிரதமர் I J Gujral இதற்கு சற்று நெருக்கமாக உரையாற்றியுள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழில் குஜ்ராலில் ஒரே ஒரு சுதந்திர தின உரை எழுபத்தி இரண்டு நிமிடங்கள் வரை நீடித்தது. பிரதமர் மோடியின் உரைகள் இரண்டாயிரத்து பதினேழுக்கு மேல் குறைவான நேரங்களாக ஐம்பத்து ஐந்து நிமிடங்களிலிருந்து தொன்னூற்றி நான்கு நிமிடங்கள் வரை வேறுபட்டுள்ளது.
இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு ETamil News இணைந்திருங்கள்.